நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூடியூப் வாயிலாகவும் முகநூல் ஃபேஸ்புக் வாயிலாகவும் நண்பர்களிடத்தில் வீடியோ மூலமாக பல தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஏற்கனவே சவுதி அரேபியாவிலே அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற சட்டங்கள் தொடர்பாக, அதாவது எக்ஸ் எக்காமாவில் முரண்பாடுகள் தொடர்பாக, நபர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் நாங்கள் ஏற்கனவே தகவல்கள் வழங்கியிருந்தோம். அதனை ஏராளமான சகோதரர்கள் யூடியூபிலே பார்த்திருந்தார்கள். நிறைய சகோதரர்கள் தங்களுடைய முகநூலிலே அதை ஷேர் பண்ணியிருந்தார்கள். எனவே அதுபோன்ற இன்னும் ஒரு தகவலோடு உங்களை சந்தித்திருக்கின்றோம். இன்று நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிற விடயம் சவுதி அரேபியாவிலே அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற புதிய சட்டங்கள் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு ஊட்டுகின்ற ஒரு தகவலாகவே இது அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் சவுதி அரேபியாவினுடைய உள்துறை அமைச்சக விதிமுறைகள் மீறல் அபராதங்களின் புதிய பட்டியல், இந்த விவரங்களை தருகின்றேன். எகா முதலாவது, எகாமா காலாவதியாகும் திகதிக்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாக எகாமாவை புதுப்பிக்க வேண்டும். மீறினால் இகாமா கட்டணத்தின் இருமடங்கு செலுத்த நேரிடும். இகாமா காலாவதியாகும் திகதிக்கு மூன்று நாட்கள் முன்னதாகவே இகாமாவை புதுப்பிக்க வேண்டும். மீறினால் இகாமா கட்டணத்தின் இருமடங்கு செலுத்த வேண்டும். இரண்டாவது, அரசு அதிகாரிகள் இகாமாவை காண்பிக்க சொல்லி கேட்கும்போது தகுந்த காரணங்கள் அன்றியே காண்பிக்க வேண்டும். மீறினால் முதல் முறை ஆயிரம் ரியால் அபராதம், இரண்டாம் முறை இரண்டாயிரம் ரியால் அபராதம், மூன்றாம் முறை மூவாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரியால் அபராதம். அரச அதிகாரிகள் இகாமாவை காண்பிக்க சொல்லி கேட்கும்போது தகுந்த காரணங்கள் அன்றியே காண்பிக்க வேண்டும். மீறினால் முதல் முறை ஆயிரம் சவுதி ரியால் அபராதம், இரண்டாவது முறை இரண்டாயிரம் சவுதி ரியால் அபராதம், மூன்றாவது முறை மூவாயிரம் சவுதி ரியால் அபராதம் விதிக்கப்படும். மூன்றாவது, எக்ஸிட் அல்லது ரீ என்ட்ரி விசாவையோ அல்லது ஃபைனல் எக்ஸிட் விசாவையோ பயன்படுத்தாமல் இருந்தால் முறையாக கேன்சல் செய்ய வேண்டும். மீறினால் முதல் முறை ஆயிரம் ரியால் அபராதம், இரண்டாம் முறை இரண்டாயிரம் ரியால் அபராதம், மூன்றாம் முறை மூவாயிரம் ரியால் அபராதம் விதிக்கப்படும். எக்ஸிட் அல்லது ரீஎன்ட்ரி விசாவையோ அல்லது ஃபைனல் எக்ஸிட் விசாவையோ பயன்படுத்தாமல் இருந்தால் முறையாக கேன்சல் செய்ய வேண்டும். மீறினால் முதல் முறை ஆயிரம் ரியால் அபராதம், இரண்டாம் முறை இரண்டாயிரம் ரியால் அபராதம், மூன்றாம் முறை மூவாயிரம் ரியால் அபராதம். நான்காவது, இக்காமா தொலைந்துவிட்டால் தொலைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் புகார் செய்ய வேண்டும். மீறினால் முதல் முறை ஆயிரம் ரியால் அபராதம், இரண்டாம் முறை இரண்டாயிரம் ரியால் அபராதம், மூன்றாம் முறை மூன்று மூவாயிரம் ரியால் அபராதம் விதிக்கப்படும். இக்காமா தொலைந்துவிட்டால் தொலைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் புகார் செய்ய வேண்டும். அவ்வாறு புகார் செய்யாவிட்டால் முதல் முறை ஆயிரம் ரியால், இரண்டாம் முறை இரண்டாயிரம் ரியால், மூன்றாம் முறை மூவாயிரம் ரியால் அபராதம் விதிக்கப்படும். ஐந்தாவது, ஃபெமிலி விசாவிலே குடும்பத்தோடு வசிப்பவர்களின் மனைவியோ பிள்ளையோ சவுதியில் பணிபுரிய அனுமதி இல்லை. மீறினால் முதல் முறை ஆயிரம் ரியால் அபராதம், இரண்டாம் முறை இரண்டாயிரம் ரியால் அபராதம், மூன்றாம் முறை மூவாயிரம் ரியால் அபராதம் மற்றும் யார் இக்காமாவில் ஃபெமிலி விசா உள்ளதோ அவர் சவுதியிலிருந்து எக்ஸிட் அனுப்பப்படுவார். ஆறாவது, விசிட் பிசினஸ் அல்லது உம்ரா ஹஜ் விசாவில் வருபவர்கள் அவர்களது விசா திகதி காலாவதியாகும் முன் சவுதியை விட்டு வெளியேறிவிட வேண்டும். மேலும் உம்ரா ஹஜ் விசாவில் வந்தவர்கள் மக்கா, ஜித்தா மற்றும் மதினா தவிர்ந்த வேற எந்த நகரங்களுக்கும் செல்லக்கூடாது. மீறினால் சிறை மற்றும் அபராதம். மேலும் சவுதியை விட்டு வெளியேற்றப்படுபவர். மேலும் யார் இக்காமாவில் விசிட் விசா எடுக்கப்பட்டதோ அவரும் சவுதியிலிருந்து எக்ஸிட் அனுப்பப்படுவார். ஏழாவது, விசிட் விசாவில் சவுதியில் விசிட் விசாவில் வந்து சவுதியில் வேலை பார்க்க அனுமதி இல்லை. மீறினால் சவுதியிலிருந்து வெளியேற்றப்படுவார். அவருக்கு வேலை கொடுத்தவர் வெளிநாட்டவராக இக்காமா வைத்திருப்பவர் வெளிநாட்டவராக இருந்தால் அவரும் சவுதியிலிருந்து எக்ஸிட் அனுப்பப்படுவார். எட்டாவது, இக்காமா விசா ஆகிய டூப்ளிகேட்டாக செய்தால், இக்காமா அல்லது விசா ஆகியவற்றை டூப்ளிகேட்டாக செய்தால் அல்லது செய்ய உதவுதல், இதர ஆவணங்களை ஃபோர்ஜரி செய்வது, விசாக்களை விற்பது ஆகிய ஆகியவை கடும் குற்றங்கள் ஆகும். அக்குற்றங்கள் மீறினால் ஆயிரம் சவுதி ரியால் அபராதமும் அல்லது மூன்று மாத சிறை தண்டனையும் அல்லது இரண்டும் விதிக்கப்படும். இருவரும் சவுதியிலிருந்து எக்ஸிட் அனுப்பப்படுவார்கள். ஒன்பதாவது, ஹஜ் உம்ரா கா திகதி காலாவதியாகுவதற்கு, அதாவது ஹஜ் உம்ரா விசா திகதி காலாவதியாவதற்கு காலாவதி ஆனவர்களை வேலைக்கு அமர்த்துவது, அவர்களுக்கு இருக்க இடம் கொடுப்பது, புகலிடம் அளிப்பது, வாடகைக்கு வீடு கொடுப்பது, அவர்களை வாகனங்களில் அழைத்துச் செல்வது முதலானவை குற்றமாகும். மீறினால் உதவியவருக்கு ஆயிரம் ரியால் அபராதம் மற்றும் ஒரு மாத சிறை தண்டனை. மேலும் சவுதியிலிருந்து எக்ஸிட் அனுப்பப்படுவார். எத்தனை பேருக்கு அவ்வாறு உதவினோமோ அத்தனை முறைகள் அபராதம் மற்றும் சிறை தண்டனை கூடிக்கொண்டே போகும்.
பத்தாவது, தன்னுடைய ஹஃபீல் நிறுவனத்திற்கு வேலை செய்யாமல் பிற ஹஃபீலில் நிறுவனம் சொந்த தொழில் செய்வது பணிபுரிவது குற்றம். மேலும் தன்னுடைய ஹஃபீலிடம் இருந்து ரிலீஸ் லெட்டர் வாங்கி வாங்கி தற்பொழுது பணிபுரியும் நிறுவனத்தில் ஹஃபாலத் இஸ்பான் கஃபாலத் மாற்றாமல் வேலை செய்வதும் குற்றம். மீறினால் இகாமா கேன்சல் செய்யப்பட்டு சவுதியிலிருந்து வெளியேற்றப்படுவார். வெளியேற்றப்பட்ட திகதியிலிருந்து இரு வருடங்களுக்கு சவுதிக்கு புது விசாவில் திரும்ப முடியாது. பதினோராவது, தொழிலாளியின் கஃபீல் நிறுவனத்தில் வேலை செய்யாமல் தன்னுடைய நிறுவனத்தில் வேலை செய்ய வாய்ப்பளிக்கும் வெளிநாட்டு முதலாளிகள் இகாமா உள்ளவர்கள் குற்றமளித்தவர்கள் ஆவார். மீறினால் ஐயாயிரம் சவுதி ரியால் அபராதம் அல்லது ஒரு மாத சிறை தண்டனை அல்லது இரண்டும் வழங்கப்படும். பனிரெண்டாவது, மாதா மாதம் அல்லது வருடத்திற்கு பணம் பெற்றுக்கொண்டு தொழிலாளர்களை சொந்தமாக தொழில் செய்ய அனுமதிப்பதும் அல்லது பிற நிறுவனங்களில் வேலை செய்ய அனுமதிப்பதும் குற்றமாகும். மீறினால் ஹஃபீலுக்கு முதல் முறை ஐயாயிரம் ரியால் அபராதமும் ஒரு மாத சிறை தண்டனை, இரண்டாம் முறை இருபதாயிரம் ரியால் அபராதமும் இரு மாத சிறை தண்டனை, மூன்றாம் முறை ஐம்பதாயிரம் ரியால் அபராதமும் மூன்று மாத சிறை தண்டனை. எத்தனை பேர்களை அவ்வாறு அனுமதித்தாரோ அத்தனை முறை அபராதமும் சிறை தண்டனையும் கூட்டப்படும். இவைகள் அனைத்தும் சவுதி அரசாங்க உள்துறை அமைச்சினால் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்ற இந்த புதிய சட்டங்கள். இதை அமுல்படுத்தி விட்டார்கள் நினைக்கின்றேன். இந்த சட்டங்கள் தற்பொழுது அமுலில் இருக்கின்றது. ஆகவே மேற்குறிப்பிட்ட குற்றங்களை இழைப்பவர்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை விழிப்புணர்வு ஊற்றுவதும் அவர்களை காப்பதும் எங்களுடைய கடமை. ஆகவே இந்த விழிப்புணர்வு தகவல் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஏற்கனவே தெரிந்த விடயமாக இருந்தாலும் தெரியாதோருக்கு இது புதுமையான விடயமாக இருக்கும். எனவே இது போன்ற இன்னும் பல தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கின்றேன். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இந்த தொகுப்பை கேட்ட உங்களுக்கும், இவ்வளவு நேரமும் இதனை ஒளிப்பதிவு செய்த சகோதரர் காத்தான்குடி இஃபாஸ் அவர்களுக்கும் ஜிசாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரை இனிய சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஜுனைடம் ஃபஹத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.